السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய முதல் பாடமாக நாம் பார்க்க இருப்பது சில்சிலத்து அல் ஃபதாத்தில் முகல்லஃபதி மா லஹா வமா அலைஹா. கடமை சுமத்தப்பட்ட இளம் பெண்மணி, அந்த பெண்மணி தனக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, அந்த பெண்மணி மற்றவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன என்ற தொடரில் இன்றைய வகுப்பில் ஃபஅலல் ஃபதாத்தி, இளம் பெண் மீது கடமையாகும், அன் தஅதனிய, தன்னை அவள் கவனிப்பது, பினதாஃபத்திஹா அஷ்ஷஹ்ஸியத்தி, தனிப்பட்ட ரீதியாக தன்னை சுத்தமாக வைத்திருப்பதில், தன்னை தூய்மையாக வைத்திருப்பதில் அந்த பெண்மணி, இளம் பெண் தன்னை கவனித்துக் கொள்வது அவள் மீது அவசியமாகும், கட்டாயமாகும். இப்போ நாம் இந்த பகுதியில் இளம் பெண்மணி அவங்க கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயத்தை நாம் பார்க்கிறோம். இது இளம் ஆணுக்கும், அதாவது 13, 14, 15 வயதில் உள்ள ஆண் பிள்ளைகளுக்குமான சட்டமும் கூட. அவங்க தன்னை கேர் பண்ணி தன்னை தூய்மையாக வைத்துக்கொள்ள வேண்டும். இதுக்கு முன்னால சிறு பிள்ளைகளாக இருக்கும்போது பெற்றோர்கள் அந்த பிள்ளைகளை குளிப்பாட்டுவதும் கவனம் செலுத்துவதுமாக இருந்திருப்பாங்க. பெரிய பிள்ளை ஆயிட்டாங்கன்னா அவங்க தங்களை சுத்தமாக வைத்துக் கொள்வதில் தங்களை கவனித்துக் கொள்ள வேண்டும். அதில் முதலாவது நத்ஃபுல் இப்தி, அக்குலில் உள்ள முடியை பிடுங்குதல். இதற்காக இன்றைய காலகட்டத்தில் இந்த மாதிரியான கிரீம்கள் நிறைய இருக்குது. இந்த கிரீம்களை அக்குள் பகுதியில், முடி உள்ள பகுதியில் தடவும் போது அந்த முடிகள் எல்லாம் அப்படியே உதிர்ந்து வரக்கூடிய பயன்கள் கிடைக்கின்றன. இது போன்ற கிரீம்களை எப்படி பயன்படுத்தணும் என்பதை அந்த பிள்ளைகள் கற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவது ஹல்குல் ஆனதி, மறைவிடத்தில் உள்ள முடிகளை மலித்தல். மூன்றாவது தக்லீமுல் அதாஃபிரி, நகங்களை வெட்டுதல்.
மூன்றாவது. நான்காவது, இஹ்ஃபாஉ ரவாஇஹி அல் கரீஹா, அருவருப்பான வாடைகளை மறைத்தல். அருவருப்பான வாடைகளை மறைத்தல். ஆண் பெண் இரு பிள்ளைகளுக்குமே எப்போ அவங்க வந்து பெரிய பிள்ளைங்களாகிட்டாங்களோ அருவருப்பான வாடைகள், துர்நாற்றங்கள் வெளிப்பட ஆரம்பிக்கும். ஒரு நாள், ரெண்டு நாள், ரெண்டு நாளாக குளிக்கலை அப்படின்னு சொன்னால் துர்நாற்றங்கள் ஏற்படலாம். எனவே இதையெல்லாம் கவனித்து தினந்தோறும் குளிப்பது, துர்நாற்றங்கள் ஏற்படக்கூடிய நிலைகளை மறைப்பதற்கான பொருள்களை வைத்து அதை மறைக்க முயற்சி செய்ய வேண்டும். வாசனை திரவியங்களை வைத்து, உதாரணமாக படிகாரத்தை போல இந்த பவுடர், இந்த மாதிரியான வாசனை பொருட்களை எந்த இடத்துல துர்வாடைகள் வர ஆரம்பிக்கிறதோ அப்படியான இடங்களில் பயன்படுத்தி துர்வாடைகளை மறைக்க வேண்டும். இது ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயமாகும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். லியதகப்பலஹ அன்னாசு மின் ஹவுலிஹா, அவளை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் அவளை ஏற்றுக்கொள்வதற்காக இந்த சுத்தமான நிலைகளை பெண்ணாக உள்ளவங்க, இளம் பெண் அல்லது இளம் ஆண் தன்னிடத்திலே கடைபிடிக்க வேண்டும். وَتَتَعَلَّمَ ذَلِكَ مِنْ وَالِدَتِهَا الْحَبِيبَةِ, தனக்கு நேசமாக இருக்கக்கூடிய, அன்பாக நடக்கக்கூடிய அவளுடைய தாயிடமிருந்து இந்த விஷயங்களை எல்லாம் அந்த இளம் பெண் கற்றுக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு பெரிய வருத்தத்துக்குரிய விஷயம் என்னன்னா, நிறைய தாய்மார்கள் இந்த போன்ற விஷயங்களை, சுத்தபத்தமான விஷயங்களை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பது ரொம்ப குறைவாக இருக்கிறது. ஆண் பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுப்பது இல்லை, பெண் பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுப்பது இல்லை. கண்டிப்பாக ஒரு சிறந்த தாயாக உள்ளவங்க, தந்தையாக உள்ளவங்க தங்களுடைய பிள்ளைகளுக்கு இது போன்ற சுத்தபத்தமான சுத்தமான நிலைகளை, எப்படி சுத்தமாக இருப்பது என்ற நிலைகளை கற்றுக் கொடுக்க வேண்டும். குளிக்கும் நிலைகளை கற்றுக் கொடுக்க வேண்டும். இதற்கு முன்னால் உள்ள வகுப்புகளில் கடமையான குளிப்பின் இரண்டு முறைகளை நாம சொல்லிக் கொடுத்திருக்கிறோம். அந்த இரண்டு முறைகளை அந்த வீடியோவை பார்த்தோ அல்லது அது தெரிந்தவங்க அந்த பிள்ளைகளுக்கு, வயதுக்கு வந்த ஆண் பெண் பிள்ளைகளுக்கு குளிப்பின் முறைகளையும் கற்றுக் கொடுக்க வேண்டும்.
இப்ப தன்னுடைய நேசத்துக்குரிய பாசத்துக்குரிய தாயிடமிருந்து அந்த இளம் பெண் இந்த சுத்தபத்த சுத்தமான தன்னை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டிய இந்த நிலைகளை எல்லாம் கற்றுக்கொள்வாங்க. எதற்காக கற்றுக்கொள்கிறார்கள்? லிதகூன ஃபி அஹ்சனி மத்ஹரின், அவருடைய அந்த சுத்தமான நிலை மிக அழகாக இருப்பதற்காக. வ அஜ்மலி சூரத்தின், பார்ப்பதற்கு மிக அழகாகவும் அவரிடத்திலிருந்து வெளிப்படக்கூடிய சுத்த தன்மையும் மிக அழகாகவும் இருப்பதற்காக தன் நேசத்துக்குரிய தாயிடமிருந்து அந்த பெண்மணி கற்றுக்கொள்வாங்க. கண்டிப்பாக ஒவ்வொரு சாலிஹான தாயும் தன்னுடைய மகளுக்கு இது போன்ற சுத்தமான நிலைகளை கற்றுக் கொடுக்க வேண்டும். அந்தந்த வயதுக்கு ஏற்ற கல்விகளை கற்றுக் கொடுப்பது பெண் பிள்ளையாக இருந்தால் தாய் மீது கடமை. ஆண் பிள்ளைகள் இருப்பார்களேயானால் அவங்களுக்கு அந்த தந்தையாக உள்ளவங்க சுத்தபத்த நிலைகளை கற்றுக் கொடுக்க வேண்டும். அல்லது தாயே வந்து ரொம்ப அன்பான முறையில் அழகான முறையில் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறது என்று சொன்னால் அழகான முறையில் பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லணும். துர்வாடைகள் வெளிப்படக்கூடிய சூழல், அக்குள் முடிகளை எல்லாம் நீக்கம் செய்யவில்லை என்றால் அப்படியான நிலை ஏற்படும். அதை உணர்ந்து சுத்தபத்தமாக இருங்க மகனே, டெய்லி குளிங்க, உங்களுடைய மேனியிலிருந்து துர்வாடைகள் தென்படுகின்றன, அதை மறைப்பதற்கான சுத்தமா நிலைகளை ஃபாலோ பண்ணுங்க. என்னென்ன மாதிரி நீங்க இந்த மாதிரி நீங்க என்ன செய்யுங்க, இத்தர் தடவி கொள்ளுங்க என்றெல்லாம் அவங்களுக்கு வழிகாட்டுவது மிக பாசத்துக்குரிய உண்மையான தாய் மற்றும் தந்தையின் மீது கடமையாக இருக்கிறது.